வெற்றிவேல் முருகனுக்கு Ram's Chettinad YouTube சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மாயாபுரி முருகனுக்கு அரோகரா. ஆனை காவேர் பெருமாளே ஞான வாழ்வை தருவாயே. ஆனை காவேர் பெருமாளே ஞான வாழ்வை தருவாயே. சிகர மருந்த வாழ்வது சிவஞானம், சிதறி அலைந்து போவது செயலாசை, மகர நெருங்க வீழ்வது மகமாய மருவி நினைந்திடாருள் புரிவாயே. அகர நெருங்கினாமயமுறவாகி அவசமொடுங்க யாரோடு முனமேகி ககனமிசைந்த சூரியர் புகமாயை கருணை பொழிந்து மேவிய பெருமாளே. ஆனை காவேர் பெருமாளே ஞான வாழ்வை தருவாயே. ஆனை காவேர் பெருமாளே ஞான வாழ்வை தருவாயே. சிகர மருந்த வாழ்வது சிவஞானம், சிதறி அலைந்து போவது செயலாசை, மகர நெருங்க வீழ்வது மகமாய மருவி நினைந்திடாருள் புரிவாயே. ஆனை காவேர் பெருமாளே ஞான வாழ்வை தருவாயே. ஆனை காவேர் பெருமாளே ஞான வாழ்வை தருவாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.